இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை யாக்கோபு அதிகாரம் ஐந்து வசனம் பதிமூன்று. உங்களில் ஒருவன் துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏதோ ஒரு காரியத்துக்காக நீங்க துன்பப்பட்டு கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, வேதம் சொல்லுகிறது, துன்பப்பட்டால் ஜெபம் பண்ணணுமா? எப்ப நம்முடைய வாழ்க்கையில துன்பம் வரும் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஏதாவது ஒரு பிரச்சனை, போராட்டம், நம்முடைய லைஃப்ல நம்முடைய தேவைகள் சந்திக்கப்படலைன்னா நம்ம துன்பப்படுவோம். ஏதோ ஒரு காரியம் நமக்கு இல்லை அப்படின்ற ஒரு குறைவு வரும்போது நம்ம துன்பப்படுவோம். வியாதி நிமித்தம் துன்பம், கடன் பாரத்தை நினைத்த துன்பம், பிள்ளைகளை நினைத்த துன்பம், கணவரை நினைத்த துன்பம், பலவிதமான துன்பத்தினால நம்முடைய இருதயம் கலங்கி இருக்கிறது. பிரியமானவர்களே, அன்னாளுடைய வாழ்க்கையை நம்ம குறித்து தியானிக்கும் போது எல்கானாவுக்கு ரெண்டு மனைவிகள், ஒருத்தி பேர் அன்னாள், இன்னொருத்தி பேர் பெனின்னாள். அன்னாளுடைய வாழ்க்கை குறித்து நம்ம தியானிக்கும் போது எல்கானாவுக்கு ரெண்டு மனைவிகள் இருந்தாங்க. ஒருத்தி பேர் பெனின்னாள், இன்னொருத்தி பேர் அன்னாள். வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறது, பென்னினாளுக்கு பிள்ளைகள் இருந்தார்களாம், ஆனால் அன்னாளுக்கோ பிள்ளை இல்லை. இந்த இல்லை என்ற ஒரு சூழ்நிலை வந்தபோதுதான் அன்னாளுக்கு துன்பம் வர ஆரம்பித்தது, இருதயம் வேதனைப்பட ஆரம்பித்தது. அன்பான கணவர் தான், ஒரு பிரச்சனை இல்லை, ஆனாலும் இல்லை என்ற ஒரு குறைவு அன்னாளை ரொம்ப துக்கப்படுத்த ஆரம்பித்தது. பிரியமானவர்களே, இப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் அன்னாள் தேவ சமூகத்தில் தனித்திருந்து ஜெபிக்கணும் அப்படின்னு பிளான் பண்றாங்க. தன்னுடைய புருஷனை அழைத்து கொண்டு போகல, என் கூட எனக்காக ப்ரேயர் பண்ண நீங்க வாங்க அப்படின்னு சொல்லி யாரையும் அழைத்து கொண்டு போகல. தனிமையில தேவ சமூகத்தில் தன்னுடைய இருதயத்தெல்லாம் உடைத்து ஊற்றி அழுது ஜெபிக்க ஆரம்பித்தார்கள் அன்னாள். பிரியமானவர்களே, அந்த ஜெபம் சாதாரணமான ஜெபம் அல்ல. தேவனோடு கூட தனிமையில தேவனோடு பேசி கொண்டிருந்தாங்க அன்னாள். இந்த காலவேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, அன்னாளுடைய வாழ்க்கையில அதிசயம் நடந்தது. கர்த்தரிடத்தில் கேட்ட விண்ணப்பத்தின் படியே கர்த்தர் அன்னாளை ஆசீர்வதித்தாங்க. அவங்க எதற்காக அழுது ஜெபித்தார்களோ, எதற்காக தனித்திருந்து தேவ சமூகத்துல அமர்ந்திருந்து ஜெபித்தார்களோ, அந்த ஜெபத்துக்கு பதில் கிடைத்தது. துன்பம் சந்தோஷமாய் மாறியது. இந்த காலை வேளையில கர்த்தருடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிறீங்க. உங்க வாழ்க்கையில காணப்படுகிற துன்பம் மாறணும்னா தேவ சமூகத்துல தனித்திருங்க. எவ்வளோ ஜெப கூட்டங்களுக்கு போகிறீங்க, எவ்வளோ மீட்டிங்ஸ் அட்டன் பண்றீங்க, ஆனா தனிமையில தேவனோடு கூட பேசுங்க. நீங்க பேசும்போது உங்க சூழ்நிலை மாறும், உங்க பிரச்சனை மாறும், உங்க துன்பங்கள் மாறும். கர்த்தர் உங்க வாழ்க்கையில அதிசயத்தை செய்வார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்க நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. துன்பப்பட்டால் ஜெபம் பண்ண கடவன் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தேவ பிள்ளைகள் எந்த காரியத்தை குறித்து துக்கத்தோடு காணப்படுகிறார்களோ இந்த காரியத்துல கர்த்தர் அற்புதத்தை செய்வீராக. அன்னாள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதத்தை தேவ பிள்ளைகள் தனித்திருந்து தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபித்து பெற்றுக்கொள்ள உதவி செய்வீராக. இந்த நாள் முழுவதும் உங்க கரம் தாங்கி நடத்தட்டும். செய்கிற வேலைகள், வருமானங்கள், தொழில்களை ஆசீர்வதிங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவன் உள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். நிச்சயமாய் உங்க துன்பங்கள் எல்லாம் சந்தோஷமாய் மாறும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.